வணக்கம். இந்த பதிவு யாருன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்திற்கும் முதலமைச்சர் கவனத்திற்கும் இந்த பதிவு. இதில் வந்து என்னென்னா, அந்த கலப்பு திருமணத்தை வந்து கலப்பு திருமணத்துக்கு வந்து அரசாங்கம் 25,000 50,000 நிதி உதவி கொடுக்குறாங்க. அது என்ன புண்ணியம்? அது ரெண்டு பேர்ல ஒருத்தர் பட்டியல் சமுதாயமா இருக்குன்னு சொல்லி ஆணோ பெண்ணோ இருக்காங்க, ரைட்டு. நீங்க பணம் கொடுக்கீங்க, என்ன நடக்குது? ஜாதி ஒளியுதா? ஜாதி எப்படி ஒளியுது? அதுல யாரு அந்த ஆம்பளை பட்டியல் சாதிக்காரனா இருந்தா அந்த புள்ள ஆம்பளை அவன் பட்டியல் சாதிக்கார குடும்பமா போயிருது. அந்த பிள்ளைங்க எல்லாம் பட்டியல் சாதியா போயிருது. இப்போ அது ஆம்பளை வேற ஜாதிக்காரனா இருந்தா அந்த பிள்ளைங்க எல்லாம் வேற ஜாதிக்காரனா போயிருது. இதுல என்ன சாதி ஒளிவுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கலப்பு திருமணத்துக்கு பணம் கொடுக்குறீங்க? எதுக்கு கலப்பு திருமணம் பண்ணா? கலப்பு திருமணம் பண்ணா அதுல ஒரு பயன் வரணும்ல, அது சாதி இல்லாம போகணும்ல. அது கலப்பு திருமணம் பண்ணாங்க, அந்த பிள்ளை என்ன ஆகணும்? அப்போ ஜாதி இல்லாத பிள்ளைங்கன்னு வரணும். அப்படி ஜாதி இல்லாத பிள்ளைங்கெல்லாம் சேர்த்து நாளைக்கு அது பெருகி சாதி இல்லாத சமுதாயம் உருவாக்கணும்னா அது ஒரு நியாயம். எந்த விதமான இது இல்லாம ஜாதி அவன் ஒரு கல்யாணம் முடிக்கிறான், நீங்க அவனுக்கு 50,000 25,000 30,000 பணம் கொடுக்கீங்க. அவன் பிள்ளை என்னதாகுது? அது நாடாரு தேவரும் ஒரு தேவர் சாதியும் ஒரு பட்டியல் சாதி பொண்ணும் கல்யாணம், தேவர் சாதி ஆணும் பட்டியல் சாதி பொண்ணும் கல்யாணம் முடிச்சா அந்த அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்க தேவர் சாதி பிள்ளைங்களா தானே போகுது. ஒரு பட்டியல் சாதி ஆணுக்கும் ஒரு தேவர் சாதி பொண்ணுக்குமோ வேற எந்த சாதி பொண்ணுக்குமோ அவங்க கல்யாணம் முடிச்சா நீங்க பணத்தை கொடுத்துடுறீங்க. அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்க எங்க போய் என்ன ஆகுது? பட்டியல் சாதியா தான் மாறி போகுது. இதுக்கு எதுக்கு அந்த பணம்? அரசாங்கத்துக்கு என்ன, அரசாங்கத்தோட நோக்கம் என்ன? நீங்க அப்படி கலப்பு திருமணம் அதுக்கு என்ன விளைவு வேண்டாமா? பயன் வேண்டாமா? இது வந்து இது பெரிய தவறு. இதை நீங்க நிறுத்தணும். கலப்பு திருமணத்துக்கு கொடுக்குற பண உதவித்தொகையை நிறுத்தணும். அதே மாதிரி கலப்பு திருமணத்துக்கு கொடுக்குற நிதியில ராமாமிர்தம் அம்மாள், அமிர்தாம்பாள், அன்னை தெரசா இவங்களுக்கெல்லாம் இங்க பேர் இருக்கு. ஏன் முத்துலட்சுமி மட்டும் ரெட்டி, முத்துலட்சுமி ரெட்டின்னு வச்சிருக்கீங்க? ஏன் அன்னை தெரசா ஜாதி பேரை கேட்டு விசாரிச்சு அன்னை தெரசா என்ன பேரோ அவங்க என்ன ஜாதின்னு பேர் அதையும் போடுங்க. ஏன் அமிர்தாம்பாள் ஜாதி பேரையும் போடுங்க. என்ன ஜாதியா இருந்தாலும் போடுங்க. அது மாதிரி அமிர்தாம்பாள், தர்மாம்பாள், மூவலூர் ராமா அமிர்தாம்பாள் அவங்களுக்கு ஜாதி இல்லையா? அவங்க ஜாதி ஏன் ரெட்டிக்கு மட்டும் தான் ஜாதி இருக்கா? ஏன் அது மட்டும் ரெட்டிங்கிற பேர் போடுறீங்க? அந்த ரெட்டிங்கிற பேரையும் மாத்துங்க. ஏன் ராமலட்சுமின்னு போட்டா ஆகாதா? முத்துலட்சுமி போட்டா ஆகாதா? மற்ற 3 பேர் பேர் அஞ்சுகம் அம்மையார், அவங்களுக்கும் ஜாதி பேரை போட்டுற வேண்டியதானே? அஞ்சுகம் அம்மையார் இசை வேளாளர் திருமண உதவி திட்டம்னு சொல்லி அது என்ன பாரபட்சம்? யார் ஆட்சி நடக்குது இங்க? ஏற்கனவே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலையில பசும்பொன் முத்துராமலிங்கம் சாலை தேவர் எடுப்புன்றீங்க. ஆனா ஜிடி நாயுடுக்கு நாயுடு பேரை போடுறீங்க. ஏன் துரைசாமின்னு போட்டா அவர் பேர் தானே காலப்போக்கில் புரிஞ்சிட முடியாதா? துரைசாமின்னு ஒருத்தர் இருந்தாரியா, அவர் தான் இவரு, அவர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிட முடியாதா?
இருக்கிற பேரை கெடுத்துட்டு போயிடாதீங்க. இது பெரிய தப்பு. நீ என்ன புண்ணியம் பண்றீங்க? இதனால ஒரு புண்ணியம் கிடையாது. கலப்பு திருமணத்துக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எந்த லாபமும் கிடையாது. அதை நீங்க நிறுத்தணும். சும்மா போட்டு அது என்ன புண்ணியம் இருக்கு? அவசியமே இல்லாத ஒரு திட்டம். அதாவது ஒரு திட்டத்தால ஒரு பயன் அடையணும். என்ன பயன்? என்ன பயன்? இது வரைக்கும் நீங்க எத்தனையோ லட்சம் பேருக்கு கொடுத்துருப்பீங்க. என்ன நடந்திருக்கு? ஒரு புண்ணியமும் கிடையாது. அது பயனற்ற திட்டம். அதை நீங்க நிறுத்தணுங்கிறத நான் கொஞ்சம் கோரிக்கையா வைக்கிறேன்.